om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னை சரணடைஞ்சதால தான் உனக்கான சந்தோஷத்தை தரணுன்றதுக்காக உன் அப்பன் murugan ராஜ அலங்காரத்தோடு உன்னை பார்க்க வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் மட்டும் ராஜாவாக இருந்தால் போதாதுன்னு உன் வாழ்க்கையையும் ராஜயோகம் நிறைந்ததாக மாற்றுவதற்காக தான் இப்போது இந்த அதிர்ஷ்ட எண்ணெயை தொட சொன்னேன். இந்த அதிர்ஷ்ட எண்ணெய் நீ தொடுவதின் மூலமாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து சேரப்போது. நீ எப்போதும் எல்லாவற்றையும் சரி செய்யவும் சமாளிக்கவும் தயாரான பிள்ளையாக இருக்கும்போது எந்த விதத்திலும் நீ கவலைப்பட வேணாம். எப்பவும் எதிரியிடம் கூட சமரசமாகி சமாதானமாக சேர்ந்துடலாம். ஆனால் காரியவாதி கூட சேர்ந்து சமாதானமாக இருந்தினா கண்டிப்பாக அவனுக்கான காரியம் வரும்போது அவன் அவன் காரியத்தை முடிச்சுக்கிட்டு உன்னை கை கழுவி விட்டு கஷ்டப்பட விட்டுருவாங்க. எப்போதுமே சுயநலவாதியிடமும் காரியவாதியிடமும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அவங்க எதை செஞ்சாலும் எல்லாத்தையும் ஒரு கணக்கு போட்டு தேவைக்காக மட்டுமே செஞ்சுட்டு எப்போது வேணாலும் உன்னை தூக்கி எறிய தயாராகவே இருப்பார்கள். நீ தான் உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களில் யார் சுயநலவாதி, யார் காரியவாதி, யார் நல்லவங்கன்னு யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கணும். இது வரைக்கும் வேணும்னா உன் வாழ்க்கையில் நீ பல தோல்விகளை பெற்றிருக்கலாம். நீ நினச்சது நடக்காம போயிருக்கலாம். தோத்தாலும் நம்பிக்கையோடு இருந்தீனா என் மேலே பக்தி செலுத்தக்கூடிய உன்னை எந்த வகையிலும் கஷ்டப்படாம நான் காப்பாற்றுவேன். ஆனால் ஒருபோதும் நீ யாரை நம்பியும் தோத்து போயிடக்கூடாது என் செல்வமே. அடுத்தவனை நம்பும் போதே ஒரு விஷயத்தை நீ நல்லா புரிஞ்சுக்கணும். யாரும் உனக்காக எதுவும் செய்ய மாட்டாங்க, உனக்காக வந்து நிற்க மாட்டாங்க. நீ அவங்கள நம்புனினா என்னைக்கு இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல ஏமாந்து போவேன்ற உண்மையை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ. உன் அப்பன் murugan கண்டிப்பாக உன் தலைவிதியை மாற்றி எழுதி உனக்கான நல்லது நடக்கும்படி செய்வதற்காக தான் இப்போது ராஜ அலங்காரத்தோடு உன்னை பார்க்க வந்தேன். என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும், என்னதான் நீ உண்மையை பேசினாலும், எல்லா விஷயங்களையும் சரியா செஞ்சாலுமே கூட யாராவது ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே அவசரப்பட்டு கோபப்படுற. அப்படிப்பட்ட துரோகிகளும் வேணும்னே உன்னை கோபப்படுத்தி அதன் மூலமாக உன்னை பலவீனப்படுத்தி நீ தப்பு செஞ்சது போல காட்டிக்கிட்டு அவங்கள நல்லவங்கள போல காட்டிக்கிறாங்க. இப்படி அடுத்தவனை கெடுத்து தன்னை நல்லவனாக காட்டிக்கொள்ளும் மனிதர்கள் நிறைய ஆயிட்டதால நீ கொஞ்சம் கவனமாகவே இருந்தாக வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு.
உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறி நீ நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு ஆசைப்பட்டினா எப்போதுமே நல்ல எண்ணங்களை உன் மனசுல வச்சுக்கோ. நல்ல எண்ணங்களோடு இருக்கும் மனிதர்கள் யாரையும் நான் ஒருபோதும் ஏமாற்றவோ கஷ்டப்படுத்தவோ துரோகத்தை செய்யவோ மாட்டேன். மனிதர்கள் வேணும்னா நீ வச்ச நம்பிக்கையை மீறி உனக்கு துரோகம் செய்யலாம். ஆனா உன் அப்பன் murugan எந்த வகையிலும் உனக்கு எதிர்பார்த்ததற்கு மாறாக எந்த விஷயத்தையும் செஞ்சு ஏமாற்றத்தை கொடுக்க மாட்டேனேன் செல்வமே. நீ நம்பிக்கை வச்சு ஒரு சில துரோகிகள் உன்னை ஏமாத்திட்டாங்க. ஆனா அதுக்காக நீ வருத்தப்பட வேணாம். நீ அவங்கள பெருசா நம்பி ஏமாந்து போறதுக்கு முன்பாகவே இப்போது நீ வச்ச நம்பிக்கை பொய்ன்றத அந்த துரோகிகள் இந்த விஷயத்திலே உனக்கு அடையாளம் காட்டிட்டாங்க. நல்ல வேளை இந்த அளவோட தப்பிச்சிட்டோன்னு நினைச்சு சந்தோஷமாக அப்படிப்பட்ட துரோகிகளை விட்டு விலகி நின்னுடு என் செல்வமே. பாசோன்ற பேர்ல வேஷம் போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்க சில உறவுகள் உன் கூட இருக்கிறதால அவங்க எப்போ வேணாலும் உன்னை விட்டு விலகி போவாங்கன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்ட ஆளா எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாரான ஆளாக இரு. ஒரு மனிதனுக்கு தேவை முடிஞ்சு போச்சுன்னா நண்பனா இருந்தாலும் துரோகியா மாறி போவான். மறுபடியும் அவனுக்கு ஏதாவது தேவை உன்கிட்ட வந்துச்சுன்னா துரோகியாக இருந்தாலும் கூட நண்பனாக இருப்பது போல மாறி உன்கிட்ட வந்து உதவி செய்யக்கூடியவனாக உதவி கேட்கக்கூடியவனாக மாறுவான். தேவைக்கு தான் நண்பன் துரோகியாவான். தேவை தொடங்கும் போது மறுபடியும் துரோகி நண்பனா ஆகுவான்றதை புரிஞ்சுக்கிட்டு இதுதான் உலகம், மனிதர்களுடைய குணம் இதுதான்னு புரிஞ்சு நீ தான் கவனமா தேவையற்றவர்களையும் துரோகிகளையும் உன் வாழ்க்கையில ஒதுக்கி வைக்கணும். யாருடைய தேவைக்கும் நீ பொருளாக இருக்காதே. யாருடைய ஏமாற்றத்துக்கும் துரோகத்துக்கும் நீ ஆட்கொள்ளப்படாதே என் செல்வமே. நீ எப்போதும் எல்லா விஷயங்களிலும் துணிஞ்சு முடிவெடுக்கக்கூடிய தைரியமான பிள்ளையாக இரு. உனக்கு கிடைச்சத சிறந்ததாக ஏத்துக்கிட்டு மனதொத்து சந்தோஷமாக வாழக்கூடிய பிள்ளையாக இரு. எல்லாருமே வாழ்க்கையில சிறந்ததை தான் தேடுறாங்க. எல்லாமே சிறப்பாக கிடைக்கணும், எல்லாமே உயர்வாக கிடைக்கணும், எல்லாமே வெற்றியுடையதாக மாறணும்னு நினச்சாலும் நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்டுக்கோ. கிடைப்பதை நீ சிறந்ததா உனக்கான நல்லதா நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக வாழும்போதே எல்லாமே சிறப்பானதாக மாறிவிடும். உன் வாழ்க்கைங்கிற பயணத்தில் எப்போதும் எல்லா விஷயங்களும் சரியாக நடந்துராது. ஓட்ட விழுந்த படகுல எப்படி பயணம் செய்வது ஆபத்தானதோ அதே போல உன் வாழ்க்கையில சில மனிதர்களும் சில விஷயங்களும் கூட ஆபத்தை வரவழைக்கும் விதத்துல இருக்கலாம். ஆனா எது எப்படி இருந்தாலும் நீ தைரியமா துணிச்சலோட இருந்துட்டினா எல்லாத்தையும் உன்னால சமாளிச்சு வாழ்க்கைய சிறப்பா வாழ்ந்துட முடியும். நீ ஊருக்காக வாழாம உனக்காக வாழ பழகிக்கோ. ஊருங்கிறதும் இந்த உலக மனிதர்கள் என்பதும் ஒரு ரயில் பயணம் போலதான். அவங்கவங்களுடைய நிறுத்தம் வந்தவனே அந்தந்த மனிதரை அவங்கவங்க இறங்கி போயிடுவாங்க.
உன் வாழ்க்கையிலையும் இப்போது இருக்கக்கூடிய எல்லா உறவுகளும் ஒரு ஒரு காலகட்டத்தில் அவங்கவங்க வேலை முடிஞ்சவனும் தேவை தீர்ந்த உடனேயும் உன்னை விட்டு விலகி போய்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. யாருமே உனக்கான நிரந்தர உறவாக கடைசி வரைக்கும் உன் கூடவே இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்க மாட்டாங்க என் செல்வமே. நீ தான் அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் கடந்து போகும் மனப்பக்குவத்தோடு இருக்கணும். எல்லாவற்றையும் எதிர்கொண்டு சமாளிக்கும் திறமையும் மனப்பக்குவத்தோடு நீ இருந்தாதான் உனக்கான வாழ்க்கைய நீ சந்தோஷமாக வாழ முடியும் என் செல்வமே. உன்னை தேடாத மனிதர்களை போய் தேடி தேடி நீ உறவாடுவதை விட எதுவுமே தேவையில்லைன்ட்டு ஒதுங்கி போக தயாராக இரு. நல்ல மனிதர்கள் கண்டிப்பாக உன்னை தேடி வருவாங்க. கெட்டவங்க தானாகவே உன்னுடைய நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டு நீ அவங்க வாழ்க்கைக்கும் இதுக்கும் ஒத்து வர மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு உன்னை விட்டு விலகி போகும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நிழலின் அருமை வெயில்ல தெரியும், உறவுகளின் அருமை பிரிவில் தானே புரியும். உன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்களை நினச்சி நீ ஒருபோதும் வருத்தப்படாத. கண்டிப்பாக அவங்க தானாகவே உன்னை தேடி வரும்படி அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை நான் உருவாக்குவேன். எப்பவுமே எல்லாருமே உண்மையா நேர்மையா நல்லவங்களா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா இந்த உலகத்து மனிதர்கள் நேரத்துக்கு தகுந்தாற் போல பேசுபவர்களாகவும் ஆளுக்கேற்றாற் போல் நடிப்பவர்களாகவும் மாறிட்டாங்க. அப்படிப்பட்டவங்க ஒருபோதும் உண்மையா நேர்மையா இருக்க மாட்டாங்கன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கணுமேன் செல்வமே. அவங்கவுங்க வீட்டில் கஷ்டம் வந்துச்சுன்னா ஐயோ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஏன் தான் கடவுள் சோதனையை கொடுக்குறாரோன்னு புலம்புறாங்க. இதுவே பக்கத்து வீட்டில் யாருக்காவது ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா அவன் செஞ்ச பாவத்துக்கு தான் அவன் தண்டனை அனுபவிக்கிறான்னு வாய்க்கூசாம சொல்லுவதை நான் என்னவென்று சொல்வது? அடுத்த வீட்டில் யாராவது இறந்தா ஐயோ பேயின்னு பயப்படுற இதே மனிதர்கள் அவங்க வீட்டில் யாராவது இறந்தா சாமின்னு வச்சு கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த வீட்டில் கஷ்டம் வந்தா அவங்க செஞ்ச பாவம் கர்மான்னு சொல்கிற இதே மனிதர்கள் அவங்க வீட்டில் கஷ்டம் வந்தால் மட்டும் இது கடவுளின் சோதனைன்னு சொல்கிறத எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும்? எல்லா மனிதர்களும் ஒன்றுதான், எல்லா ஆன்மாக்களும் ஒன்றுதான், எல்லாருடைய கஷ்டங்களும் ஒன்றுதான் என்று தானே யோசிக்க வேண்டும். இந்த உலகத்தில் எதுவுமே எப்போதுமே நிச்சயமும் இல்லை, நிரந்தரமும் இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கணுமேன் செல்வமே. துரோகத்தில் வீழ்ந்தவர்கள் வேண்டுமானால் வரலாற்றில் இடம் பெற்றிருக்கலாம். ஆனால் துரோகம் செஞ்சு ஜெயிச்சு நல்லா வாழ்ந்தான்னு இந்த உலகத்தில் யாரையுமே நீ பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. ஏன்னா ஒரு மனிதன் நல்லவனாக இருந்தானா எவ்வளோ கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி அவன் நிச்சயமாக ஜெயிச்சிட முடியும். ஆனால் ஒரு மனிதன் கெட்டவனாக இருந்து அடுத்தவனை ஏமாத்தியோ துரோகமோ செஞ்சிருந்தானா கண்டிப்பாக என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அவன் அதில் பாதாளத்தில் வீழ்ந்து அழிந்து தான் போவானே தவிர அடுத்தவனை ஏமாற்றி சந்தோஷமாக வாழ்ந்தவனு யாரையுமே நீ பார்க்க முடியாது என் செல்வமே.
ரொம்ப அதிகமாக ஒரு கம்பை வளைச்சாலுமே கூட அது உடஞ்சி போயிடுறது போல தான். நீயும் எப்போவுமே எல்லா விஷயத்திலும் எல்லாரிடத்திலும் ரொம்ப வளைஞ்சு அனுசரித்து போகணும்னு நினைக்காத. தேவையான இடங்கள்ல நிமிர்ந்து நிற்கவும் கேள்வி கேட்கவும் பழகிக்கோ. கடினமாக உழைத்தவர்கள் இந்த உலகத்தில் முன்னேறதை விட கவனமாக புத்திசாலித்தனமாக உழைச்சவங்க தான் வாழ்க்கையில் நல்லா முன்னேறி இருக்காங்க. நீயும் 24 மணி நேரம் உழைப்பது பெருசு கிடையாது. வேலை செய்கிற அந்த கொஞ்ச நேரத்தில் கூட உன் திறமையையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி நல்லபடியாக வேலை செஞ்சீன்னா கண்டிப்பாக உனக்கான முன்னேற்றம் வந்து சேரும் என் செல்வமே. மனசு விட்டு பேசுனா இந்த உலகத்தில் தீராத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை. ஆனால் என்ன, யார் முதல்ல பேசுறதுன்ற ஆணவத்திலும் அகங்காரத்தோடும் தான் இங்கு பல பேர் பேசாமலேயே பிரிந்து போடக்கூடிய உறவுகளாக இருக்காங்க. நீ ஒருபோதும் உன் குடும்பத்திலேயோ உறவுகளுக்குள்ளேயே யார்கிட்ட சண்டை போட்டாலும் ரொம்ப நேரம் பேசாம இருக்காத. மொத ஆளா விட்டு கொடுத்து இறங்கி போறதுல எந்த தவறும் இல்லை என் செல்வமே. ஏன்னா எல்லா மனிதர்களும் உறவுங்கிற கட்டமைப்புல தான் வடிவமைக்கப்பட்டிருக்கீங்க. ஒவ்வொரு மனிதனும் இன்னொருவரை சார்ந்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வகைக்காக எதிர்பார்க்கக்கூடிய சம்பந்தமுள்ள சமூகமாகத்தான் இது இருக்குது. அதனால யாரிடமும் எப்போதும் நிரந்தரமாக சண்டை போட்டு பேசாம இருக்கணும்னு நினைக்காத. முடிஞ்ச அளவுக்கு சண்டையோ பிரச்சனையோ வரும்போது அதை சமாதானமாக பேசி தீர்க்க பழகு. 1000 சண்டைகளும் சங்கடங்களும் இருந்தாலும் குடும்பத்தை பட்னியில வாட விட்டுற கூடாதுன்றதுக்காக மனசுல வருத்தம், வேதனை, அழுக, கண்ணீர், பிரச்சனைன்னு எது இருந்தாலும் அத்தனையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எல்லா வீட்லேயும் பெண்கள் சமையல் வேலையை செஞ்சு முடிக்க தான் செய்கிறாங்க. அதே போல தான் உன் வாழ்க்கையிலையும் என்ன கஷ்டம் வந்தாலும் கவலை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அதை ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு நீ செய்ய வேண்டிய வேலையை சிறப்பாக செஞ்சு உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு போக வேண்டிய பொறுப்பும் கடமையும் உனக்கு இருக்குது என் செல்வமே. இந்த உலகத்தில் ஒரு சிலர் தப்பு பண்ணிட்டா மன்னிப்பு கேட்கறதுக்கு பதிலாக உன்கிட்ட பேசுறதையே நிறுத்திக்கிறாங்கன்றதை நீ பார்க்கறதானே. தப்பு அவங்க மேலே தான் இருக்கும், ஆனால் என்னவோ நீ தப்பு செஞ்ச மாதிரி உன்கிட்ட பேசாமலே இருப்பாங்க. அப்படி தப்பு செஞ்சுட்டு அமைதியாக இருப்பவர்களை கொஞ்சம் விட்டு பிடிச்சினா அவங்க தானாகவே உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் மனநிலையை நான் அவர்களுக்கு கொடுப்பேனேன் செல்வமே. இந்த உலகத்து மனிதர்கள் உயிரோடு இருக்கும்போதெல்லாம் சண்டை போட்டு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு பேசாமல் இருக்காங்க. ஆனால் ஒரு மனிதன் இறந்து போய்விட்டா ஐயோ கடைசி அவங்க முகத்தை பார்க்கக்கூட முடியலையேன்னு அழுகிறவங்களா இருக்காங்க. வாழ்க்கை இவ்வளவுதான். ரொம்ப குறுகிய காலமாகிய 100 ஆண்டுகளுக்கும் குறுகிய இந்த காலத்தில் யார்கிட்டையும் சண்டை போடுறதோ பேசாமல் இருக்கிறதோ பிரச்சனையை வளர்த்துக்கிட்டு துரோகம் செய்கிறதோ ஏமாத்துவதோ எந்த தப்பான விஷயங்களையும் செய்யாதே. முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையும் பேசு, எல்லார்கிட்டையும் பழக்கம் வச்சுக்கோ.
உன் எதிர்காலத்தை நல்லபடியாக ஆக்கித்தர உன் அப்பன் murugan இருக்கேன். ஆசைகளுக்கு தான் எதிர்காலம் தேவைப்படும். ஆசைப்படுறதை அடையிறதுக்கு தான் எதிர்காலம் தேவைப்படும். ஆனால் ஆனந்தமாக வாழ்வதற்கு இந்த நிகழ்காலமே போதும். உன்னுடைய இந்த நிகழ்காலத்தை நீ நிம்மதியாக வாழ்வதற்கு முயற்சி செய். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கையை அழகாக அமைச்சு கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எப்போதும் எதை நினச்சும் வருத்தப்படக்கூடாது என் செல்வமே. நீ நல்ல பிள்ளையா இருக்கிறது எந்த தப்பும் இல்லை. ஆனால் நீ நல்ல பிள்ளைன்னு வெளியே தெரிஞ்சா நீ நல்லவன்ற அந்த குணத்தை பயன்படுத்தியே உன்னை ஏமாற்றவும் உனக்கு துரோகம் செய்யவும் இந்த மனிதர்கள் தயாராயிருவாங்க. அதனால தான் கொஞ்சம் கவனமாக உஷாராக இருந்துக்கோன்னு சொல்கிறேன். உன் மனசில் எவ்வளவு பாரம் இருந்தாலும் இந்த அப்பன் murugan என்கிட்ட வந்து சொன்னீனா உன் மன பாரத்தை எல்லாம் பஞ்சு போல லேசாக்கி அதை காத்தோடு காத்தாக ஊதி தள்ளிடுவேன். நீயாகவே எப்போதும் எல்லாத்தையும் மனசில் போட்டு சுமந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. நல்லதோ கெட்டதோ எல்லா விஷயங்களையும் இந்த முருகனிடம் வந்து சொன்னாயே ஆனால் நல்லதை அதிகப்படுத்தி கெட்ட விஷயங்களை உன்னை விட்டு விலக்கி வச்சு நல்லபடியாக வாழ வச்சு காட்டுவேன்.